ரெட்டமலை சீனிவாசன் அவர்களின் 79வது நினைவு நாள் விழாவும் பட்டியலின மக்களின் உள்ஒதுக்கீடு சிக்கல்களும் தீர்வுகளும் சமூக நீதி கருத்தரங்கு அரங்கத்திற்கு தலைமை பொறுப்பு ஏற்று நடத்திக் கொண்டிருக்கிற தமிழ் புரசு அவர்களே, வரவேற்புரையாற்றிய தமிழ்கனி அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிற முத்து பிரதீபன் சாக்கி அவர்களே, நலங்கிள்ளி அவர்களே, மேக பிரவீன் அவர்களே, நந்தன் அவர்களே, மலைச்சாமி அவர்களே, சாத்தான் குண்டன் அவர்களே, பொய்யாமொழி முருகன் அவர்களே, வன்னியரசு அவர்களே, நோக்க உரையாற்றிய எழுத்தாளர் அருள் முத்துக்குமரன் அவர்களே, எனக்கு முன்னாலே பேசி அமர்ந்திருக்கிற அறிஞர் பெருமக்களே, இறுதியாக பேச இருக்கிற மக்கள் தேசம் கட்சியினுடைய தலைவர் அருமை அண்ணன் ஆசைக்கண்ணன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிற சான்றோர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கௌரவம் கலந்த வணக்கத்தை முதலில் உரித்தாக்கிக் கொண்டு, அருந்ததியருக்கு வழங்கப்பட்டிருக்கிற உள்ஒதுக்கீடு எப்படிப்பட்ட சிக்கல்களை எஸ்சி எஸ்டி மக்கள் மத்தியிலே உண்டாக்கி இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் கலைஞர் அவர்கள் 2008ஆம் ஆண்டு அருந்ததியருக்கு உள்ஒதுக்கீடு வழங்குவதற்கு ஜனார்த்தன் என்கிற அவருடைய ஆணையத்தை அமைத்து இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கை எழுந்த பொழுதே அதை முற்றிலுமாக முழுவதுமாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான ஒரு வகையான இடஒதுக்கீடு இது என்பதை மிக தெளிவாக எடுத்துக் கூறிய ஒரு தலைவர் இந்திய குடியரசுக் கட்சியினுடைய தலைவர், மூத்த சட்டமன்ற உறுப்பினராக 4 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்த முன்னாள் சபாநாயகர் டாக்டர் சேப்பு தமிழரசன் அவர்கள் என்றைக்கு கருணாநிதி உள்ஒதுக்கீடு என்கிற விவகாரத்தை கையில் எடுத்தாரோ அன்றிலிருந்து இன்றைய வரை அவர் அந்த நிலைப்பாட்டிலே உள்ஒதுக்கீடு எதிர்ப்பு நிலைப்பாட்டிலே தெளிவாக இருக்கிற ஒரு தலைவர். அன்றைக்கு மாறி மாறி பேசியவர்கள் கூட இன்றைக்கு இடஒதுக்கீட்டால் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிற பொழுது எவ்வளவு பெரிய இந்த 2009 அமல்படுத்தப்பட்ட இந்த இடஒதுக்கீடு இன்றைக்கு 2014 உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு உள்ஒதுக்கீடு வழங்குவதற்கு மாநிலங்களுக்கு அதிகாரம் உள்ளது என்கிற அந்த தீர்ப்பு வந்த பிறகு கூட இன்னும் கூட தமிழகத்திலே நம்முடைய மக்கள் அதை புரிந்து கொள்ள இயலாத ஒரு சூழலிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஏதோ சேப்பு தமிழரசன் அவர்களும் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களும் அண்ணன் ஆசை தம்பி அவர்களும் இங்கே கூடி நாம் கருத்துரை ஆற்றி பகிர்ந்து கொண்டிருக்கிற நாம் எல்லாம் ஏதோ அருந்ததியர் மக்களுக்கு எதிரானவர்கள் போன்ற ஒரு மாயை தோற்றத்தை உருவாக்க முயற்சிக்கிறார்களே தவிர, இதனால் ஏற்படுகிற விளைவு என்ன, இதனால் யார் பாதிக்கப்படுகிறார்கள் என்கிற சிந்தனையை அவர்கள் நோக்கவில்லை. அவர்கள் நினைப்பது ஏதோ அருந்ததிய மக்கள் கீழ்நிலையிலே கிடக்கிறார்கள், பறையர்களும் பல்லர்களும் உயர்ந்து போய் நிற்கிறார்கள், ஆக அவர்களுக்கு கொடுப்பதில் என்ன தவறு என்று நம்முடைய சகோதரர்களே, நம்முடைய பறையரின சகோதரர்களே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் இவருக்கு தமிழரசனுக்கு தேவையில்லாத வேலை, எப்ப இருந்தாலும் அதை எதிர்த்து கொண்டே இருக்கிறார், இவர் ஒருவர் மட்டும் அதை எதிர்த்து கொண்டே இருக்கிறாரே ஏன் என்று கேட்கிற ஒரு நிலை இருக்கிறது. இன்னொரு நிலை எப்படி இருக்குன்னா, எதிர்க்கிற தலைவரெல்லாம் விட்டுட்டு நான் ஆதரிக்கிறேன், என்ன போய் ஏன் திட்டுற பேசுற, எதிர்க்கிறவனை போய் திட்டாங்கிற ஒரு நிலை இருக்கிறது. ஆக இந்த இடஒதுக்கீடு எப்படி நமக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்பதெல்லாம் இங்கே உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் பேசினார், பேராசிரியர் அவர்கள் பேசினார்கள். மிக தெளிவாக நம்முடைய அருள் முத்துக்குமரன் அவர்கள் என்னென்ன பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது என்று சொன்னார்கள். எப்பொழுதுமே நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்குமே தலித் மக்களுக்கு ஒரு எதிரான ஒரு அமைப்பு. அது அண்ணாதுரையாக இருந்தாலும் சரி, கருணாநிதியாக இருந்தாலும் சரி, இப்ப இருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, ஒடுக்கப்பட்ட மக்களை சிதறடிக்க வேண்டும், அவர்கள் ஒற்றுமையை கலைக்க வேண்டும் என்கிற எண்ணத்திலே குறியாக இருந்த தலைவர்கள். அப்பதான் அருமை சகோதரர் சொன்னார், கீழ்வெண்மணியிலே 44 பேரை உயிரோடு கொளுத்தியவரை அந்த கோபாலகிருஷ்ண நாயுடுவை காப்பாற்றியவர் தான் அண்ணா. இந்த ஊர் பூரா பேசுறான், அண்ணாதுரை பிறந்த நாளை கொண்டாடிட்டு இருக்கிறான் நம்மால். 44 பேரை தீ வைத்து கொளுத்தி அந்த நாயுடுவை காப்பாற்றியவர் அண்ணா. இங்கே இமானுவேல் சேகரன் கலவரம் வந்த பொழுது அங்கே துப்பாக்கி சூடு நடத்தி 5 பேர் தேவர்கள் உயிரிழந்த பொழுது சட்டமன்றத்திலே தீர்மானம் கொண்டு வந்தவர் கருணாநிதி. ஆக என்றைக்குமே அவர் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரானவர். பேசுகிற பொழுது மட்டும்தான் நான் ஒடுக்கப்பட்ட மக்களின் தாழ்த்தப்பட்ட மக்களின் சம்பந்தி என்று சொல்லுவார். ஆனால் நமக்கு எதிரான வேலைகளை அவர் செய்து கொண்டிருப்பார். அதனுடைய விளைவுதான் அன்றைக்கு ஆட்சியிலே இருந்த கருணாநிதி 2009 உள்ஒதுக்கீட்டை அமல்படுத்தியதால் ஏற்பட்டிருக்கிற இன்றைக்கு விளைவு எவ்வளவு பெரிய பரிதாபத்துக்குரியதாக இருக்கிறது. ஆக நாம் போராட வேண்டியதை திசை மாற்றிவிட்டிருக்கிறார். இன்றைக்கு நாம் 24% இடஒதுக்கீடு வேண்டும் என்று போராட வேண்டும். ஒன்றுபட்ட எஸ்சி மக்களை இன்றைக்கு பிரித்தாண்டு விட்டு இன்றைக்கு அருந்ததியர் ஒதுக்கீடை பற்றி நாம் பேச வைத்திருக்கிறார் நம்மை. எவ்வளவு பெரிய புத்திசாலி கருணாநிதி என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். 9 கிட்டத்தட்ட 15 ஆண்டு பிறகுதான் இந்த உள்ஒதுக்கீட்டிலே என்ன பாதிப்பு வருவதை நாம் தெரிந்து கொண்டு இன்றைக்கு நாம் பேசுகிற பொழுது அருந்ததியர்கள் சக்கிலியர்கள் நம் மீது வேகப்படுகிறார்கள். நாம் ஏதோ அவர்களுடைய உரிமையை பறிப்பது போல் நம்மை பார்த்தால் எதிரிகளை போல் பாவிக்கிறார்கள். ஆக இங்கே இருக்கிறவர்களுடைய உரிமை பறிக்கப்படும் பொழுது ஆக நம்முடைய உரிமையை பறிக்கிறார்கள் என்று நாம் அவர்களை எதிரியாக பார்க்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகி கொண்டிருக்கிறது. ஆக அவர் போட்ட அவருடைய எண்ணம் இன்றைக்கு நடைமுறைக்கு வந்திருக்கிறது. ஆக நம்ம என்ன கேட்கிறோம், எங்க உரிமை இருந்த உரிமை பறி போகுது, அவன் பறிச்சுக்கிறான சக்கிலி அப்படிங்கிற வேகம் நமக்கு வருது. அவன் பாக்குறான், இப்பதான் நான் போறேன், என் உரிமையை நீ பறிச்சியன்னு அவன் நம்ம மேல வேகப்படுறான். அதை கருணாநிதி திட்டம் போட்ட வேலை இன்றைக்கு சரியாக நடைமுறைக்கு வந்திருக்கிறது. அப்ப நம்ம 24 பத்தி பேசவே மாட்டோம். உயர்த்தி குடுன்னு பேசுற வேலை நம்ம கிட்ட இப்ப வராத ஒரு சூழல் ஏற்பட்டு போடுவோம் என்கிற எண்ணம் இருக்கிறது. வரமாட்டான். அருந்ததியர் வாயா 24 வாங்கி இன்னும் கூட கூடுதலா நீ அனுபவினா இனிமேல் நம்ம பக்கமே திரும்ப மாட்டான். ஆனா அந்த மாதிரி ஒரு சூழலை உருவாக்கி இருக்கிறார்கள். அதற்கு உச்ச நீதிமன்றமும் இன்றைக்கு பாதுகாப்பு வழங்கிவிட்டது. உள்ஒதுக்கீடு கருணாநிதி செய்தது சரிதான் என்பது போன்ற ஒரு தீர்ப்பு உச்ச நீதிமன்றத்திலே இன்றைக்கு வந்திருக்கிறது. எல்லாம் இந்தியாவே பற்றி கொண்டிருக்கிறது. எதனால? முதல்ல பஞ்சாப் பிரச்சனையில தான் இந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்புல அவர் தீர்ப்பு சொல்றான். பஞ்சாப்ல யாருக்கு வழங்கினார்கள்? 35% இருக்கிற SC ST மக்களுக்கு அங்கே இருக்கிற மக்களை பிரித்தாள்வதற்காக 25% இடஒதுக்கீடாக இருந்ததை அந்த ரெண்டு ஜாதிக்கு பிரிச்சு கொடுக்கிறான், ரெண்டு இனமா பிரிச்சு கொடுக்கிறான். அங்கே பஞ்சாப்ல இருக்கிற அந்த சாம்பவர்கிற ஒரு குலம், அங்கே இருக்கிறவர்கள் இங்கே போய் யார் அங்க பஞ்சாப்ல இடஒதுக்கீடு நம்ம உள்ஒதுக்கீடு எதிர்க்கிறது நம்ம பறையரா பல்லரா இருக்கிறோம். அங்கே பஞ்சாப்ல எதிர்க்கிறவர்கள் இங்கே இருக்கிற அருந்ததியர் சமுதாயத்தை போன்ற தகுதி படைத்தவர்கள், வாழ்வியலை கொண்டவர்கள், அவர்கள் தான் அங்கே எதிர்க்கிறார்கள். அவர்கள் பெரும்பான்மையாக இருக்கிறார்கள். இன்றைக்கு எப்படி நாம் பறையர்கள் இங்கே பெரும்பான்மையாக இருக்கிறோமோ அதுபோல் பஞ்சாபில் இருக்கிற அந்த சமூகம் பெரும்பான்மை சமூகமாக இருக்கிற அந்த சமூகம் எதிர்க்கிறான். அவன் அங்க அருந்ததியர் இங்க என்ன நிலையில இருக்கிறானோ அந்த நிலையில பஞ்சாப்ல இருக்கிறான். ஆக ஊட்டியில யார் இருக்கிறான்? அங்கே இருக்கிற அருந்ததியர் எல்லாம் எதிர்க்கிறார்கள், அங்கே இருக்கிற இந்த வாழ்நிலை கொண்டவர்கள் எதிர்க்கிறார்கள். ஆனா இங்கே நம்மளுடைய எதிர்ப்பை மட்டும் இவர்கள் எல்லாம் இன்றைக்கு இருக்கிற நம்ம எல்லாம் காப்பாற்றுகிற அருந்ததியரை காப்பாற்றுகிற பல்லரை காப்பாற்றுகிற பறையரை காப்பாற்றுகிற சமுதாயம் எதுவென்று சொன்னால் கம்யூனிசத்தில் இருக்கிறார்கள் அவர்கள் தான்.
பெரியாரை பேசுகிறார்களே அவர்கள் தான் நமக்கு உரிமையை பெற்றுக் கொடுத்ததை போன்று, கம்யூனிஸ்ட் போராடித்தான் உரிமையை நமக்கு வாங்கி கொடுத்ததை போன்று, பெரியாரியவாதிகள் தான் நமக்கு பேசி உரிமையை வாங்கி கொடுத்ததை போன்று இன்றைய வரையில பேசலாம். இப்ப திமுக முப்பெரும் பவள விழா நடத்துனா துரைமுருகன் இன்னும் கிண்டல் பேசிட்டு இருக்கான். துண்டு போட வச்சது நாங்க, வேட்டி கட்ட வச்சது நாங்க. என் தாத்தா அப்பவே கோட்டு சுட்டு போட்டுக்கிட்டு லண்டன்ல இருந்த வட்டமேசை மாநாட்டுல கலந்து கொண்ட தலைவர். எங்களுக்கு பொது வழி பாதைக்கு உரிமையை சட்டமன்றத்திலே நிறைவேற்றி கொடுத்தவர் எங்களுடைய தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள். எங்களுடைய பண்டிதமணி அயோத்திதாசர் வாங்கி கொடுத்த உரிமைகள் இவர் என்னமோ எங்களுக்கு கொடுத்த மாதிரி. அவன் திமுக இன்னொரு ஆள் இருக்கிறான், செய்தி தொடர்பாளர் மொத்தம் முதலியார். அவர் அப்படித்தான் சொல்றாரு, உங்களுக்கு உச்ச நீதிமன்றம் நாங்க தான் உச்ச நீதிமன்றத்துல நீதிபதியா நாங்க கொடுத்தோம். இவர் ஏதோ பிச்சை போட்ட மாதிரி படிக்காதவனுக்கு வேலை கொடுத்துட்ட மாதிரி நீதிபதி அப்படியே கொண்டு போய் இவர் உட்கார வச்சு இவர் வாங்கி கொடுத்த மாதிரி. வரதராஜன் எவ்வளவு பெரிய வழக்கறிஞர், எவ்வளவு சிறந்த மாவட்ட நீதிபதியா இருந்து அவர் அந்த மெட்ராஸ் அந்த பார் கவுன்சில்ல பதிவு மன்றத்துல 8வது நபர் இருந்தாங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு நீதிபதி, தகுதியே எப்பயோ போயிருக்கணும் அவரு. ஆனா அவருடைய தகுதி அடிப்படையிலே அவர் நீதிபதி ஆனவரை இவர் சொல்றாரு, நாங்க திமுக தான் அவரை நீதிபதி ஆக்கணும். ஆக எவ்வளவு மட்டமான ஒரு பேச்சுக்களை திராவிட முன்னேற்ற கழகம் செய்யாதவர்களெல்லாம் நமக்கு துரோகத்தை மட்டுமே செய்தவர்கள், இன்றைக்கும் துரோகத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பார்த்தா எப்ப பார் வந்து பேசுறதெல்லாம் நாங்க தான் பண்ணோம். இவரோட பேச்சு பூரா பார். திமுகவை சென்னையிலே வளர்த்து எடுத்தவர்கள் யார்? ஒரே ஒரு இன்னைக்கு வட்ட செயலாளர் இல்லை. அன்றைக்கு சாமி அவர்களும் அண்ணன் பரிதி இளவரசியுடைய தந்தையார் பரிதி இளம்பரிதி அவர்கள் தான் திமுகவை அங்கே கொடி நாட்டியவர்கள். அவரெல்லாம் இல்ல. சத்தியவாணி முத்தெல்லாம் எப்படி பண்ணணும்னு தெரியும். எந்த ஆதிரான ஆள அமைச்சரையாவது ஒரு தடையா விட்டுருக்கிறேன். இந்த அம்மா கூட வேற ஆளு விட்டுட்டு இருக்கிறேன்னு நினைக்கிறேன். அது பறையர் தான் தூக்கி நேரம் அடிச்சிருப்பேன். அவங்க பல்லரா இருக்கிறதால கேட்பாங்க, பறையர் தான் கேட்கறதுக்கு ஆள் இல்லை, அவங்க கேட்பாங்க. அந்த இதுல நீங்க 3 வருஷமா விட்டுட்டு இருக்கிற, இல்லைன்னா நீக்கிற, ஏதாவது செஞ்சிடுற, எல்லா வேலைகளுமே நீங்கள் தான் செய்றீங்க. திமுக செஞ்சுட்டு நாங்க செஞ்சோம் செஞ்சோம், என்ன செஞ்சீங்க நீங்க? தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு என்ன செஞ்சீங்க நீங்க? எதுவுமே செய்யல. நீங்கள் எப்படியாவது இங்க இருக்கிற பிரச்சனைகளை இருக்கிற இடஒதுக்கீட்டை காலி செய்யணுங்கிற வேலையில முழுமையா நீங்க செஞ்சுட்டு இருக்கிறீங்க. இந்த இப்ப வந்ததுல தேர்தல் அறிக்கையில சொன்னீங்க, பேக்லாக் வேகன்சி எல்லாம் நாங்க இப்ப நிறைவேற்றுறோம். நீ சொன்ன 10,000 பேக்லாக் வேகன்சியை ஒரு மாசம் ஒண்ணு ஒரு வருஷத்துல பூர்த்தி பண்ணுவோம்னு சொல்லி 3 வருஷம் ஆகி போச்சு. 10,000 நீ சொன்ன 10,000 பண்ணல. நாங்க சொல்றது பல லட்சம் இருக்கு, பல ஆயிரம் கொடுத்துருக்கோம். 4 லட்சம் பணியிடம் இருக்குது. கிட்டத்தட்ட உயர்கல்வித்துறையில மட்டும் சாதாரண 2011ல வந்த கணக்கு என்னன்னு நினைக்கிறேன். உயர்கல்வித்துறைங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட்ல மட்டும் 20,000 பேக்லாக் வேகன்சி இருக்கு ஒரே ஒரு கல்வித்துறையில. இன்னும் எத்தனை துறை இருக்கு? அப்ப எவ்வளவு இடஒதுக்கீடு இதுலயே பிரிச்சு கொடுக்குற? ஏன் இந்த முழுமையா நீ நிறைவேற்ற?
இந்த 18% முழுமையா நிறைவேற்று. அப்ப எத்தனை பேர் அருந்ததியர் உள்ள போறா பார்ப்போம், எத்தனை பேர் பள்ளர் போறாரு பார்ப்போம், எத்தனை பேர் பறையர் போயிருக்காரு பார்ப்போம். ஒரு வெள்ளை அறிக்கை கொடு. அப்பயும் பாதிக்கப்பட்டிருக்கிற அருந்ததியர்னா நீ முழுமையா இடஒதுக்கீடு 18% கொடுத்துட்டு நான் கொடுத்த அப்பயும் அவங்களால போக முடியல, ஆகவே அவர்களுக்கு மாற்று வழி காட்டுறேன்னு சொல்லலாம். நீ இடஒதுக்கீட்டையே நிறைவேற்றல, இடஒதுக்கீட்டையே முழுமையா நிரப்பல, தனியார் துறையிலேயே எங்களுக்கு எந்த வேலையும் இல்ல, இருக்கிற ஒப்பந்தத்தை ஒரே கொடுத்த துப்புரவு பணியிலையாவது போய் சேர்ந்தோம், அதையும் கான்ட்ராக்ட் விட்டுட்ட, எல்லா வேலையும் நீங்க வந்து நடந்ததான். ஆக எல்லா அதிகாரத்திலும் எதிலுமே எங்களை வளர விடாமல் செய்கிற ஒரு அமைப்பாக இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. நாம் நேரம் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. நாம் செய்ய வேண்டியது இனி இந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பையும் நமக்கு இந்த உள் ஒதுக்கீட்டால் ஏற்படுகிற தீமைகளையும் மக்கள் மத்தியிலே எடுத்துச் சொல்லி யாரு வருகிற சட்டமன்ற தேர்தலுக்குள்ளாவது நாம் தீர்மானிக்கிற சக்தியாக இந்த ஆட்சியை நாம் நம் பக்கம் திரும்ப வைக்கிற ஒரு போராட்டங்களை, உணர்வுகளை நாம் மக்கள் மத்தியிலே விதைக்க வேண்டும். அதற்காக நாம் அனைவரும் ஒன்றிணைந்து, கட்சி பாராமல் அமைப்பு பாராமல் நாம் ஒன்றிணைந்து செயல்பட்டால் மட்டுமே இந்த பாதிப்புக்கு நாம் தீர்வை காண முடியும். ஒன்றுபட்ட போராட்டமே நம்முடைய வெற்றிக்கு, விடுதலைக்கு வழிவகுக்கும் என்பதை கூறி இந்த வாய்ப்பு தந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. ஜெய் பீம்.